ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களோடு இணைந்து கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் 30ஆம் தேதி 11வது மாதம் 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதத்தினுடைய கடைசி நாட்களிலே இந்த நாட்களிலே வந்திருக்கிறோம். இந்த 11 மாதங்களும் கண்ணின் மணி போல் பாதுகாத்து 12வது மாதத்துக்குள்ளே இந்த நாட்களிலே தேவன் நம்மை நடத்தி செல்லவிருக்கிறார். அதனாலே இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை எப்படியாக பேசுகிறது என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்ப்போம். இந்த நாட்களிலே இன்றைய நாளிலும் ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 49வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிப்போமா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாக்கோபை தம்மிடத்திலே திருப்பும்படி நான் தாயின் கர்ப்பத்திலே இருந்தது முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார். இஸ்ரவேலோ சேராதே போகிறது, ஆகிலும் கர்த்தருடைய பார்வையிலே கனமடைவேன், என் தேவன் என் பெலனாயிருப்பார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி மாதத்தில், இந்த மாதத்திலும் கடைசி நாட்களிலும் வந்திருக்கிற உங்களுக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் பெலனாயிருப்பார் என்று விசுவாசியுங்கள். ஏனென்றால் புதிய மாதத்துக்குள் இந்த நாட்களை கடந்து செல்ல போகிறோம். 11 மாதங்கள் கண்ணின் மணி போல் பாதுகாத்து 12வது மாதத்துக்குள்ளே நடத்தி வருகிற தேவன் பெரியவரும் வல்லவருமாய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார் இன்றைக்கு எப்படி என்றால், அருமையான அன்பு சகோதரனே, இந்த நாளிலும் தேவன் உன் பெலனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையை நீ விசுவாசிக்கிற வேளையிலே அந்த பலத்தோடு இந்த நாட்களிலே தேவன் புதிய மாதத்துக்குள் கடந்து செல்ல இந்த நாட்களிலே உங்களுக்கு கிருபை தருவார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வார்த்தையை நாங்கள் வாசிக்கிற வேளையிலே இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்துக்குள்ளேயும் அது மட்டுமல்ல நமக்குள்ளேயும் ஒரு தனிப்பட்ட ஒரு பலத்தை இந்த நாட்களிலே தருகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த வார்த்தையினுடைய கடைசி பகுதி சொல்லி முடிக்கிறது, ஆகிலும் கர்த்தருடைய பார்வையிலே கனமடைவேன் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய பார்வை இருக்க வேண்டும். அன்பு சகோதரனே சகோதரியே, ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களுக்குள்ளே தேவனுடைய பார்வை இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பார்வை அந்த குடும்பங்களுக்குள்ளே இருக்குமா இருந்தால் தேவன் கனத்தினாலும் மகிமையினாலும் இந்த நாட்களை நம்மை முடிசூட்டி இந்த நாட்களை நடத்த தேவன் வல்லவராயிருக்கிறார் என்பதை இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, பாருங்கள், இங்கே சொல்லப்படுகிறது அங்கே எப்படி என்று சொல்லி சொன்னால், கர்த்தருடைய பார்வையிலே கனமடைவேன், என் தேவன் எனக்கு இரண்டாவதாக பலனாய் இருப்பார் என்று சொல்லி இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படியானால் ஒரு மனுஷன் நமக்கு பலன் கொடுக்கிறதில்லை, அல்லது நம்முடைய ஆகாரத்தின் நிமித்தம் இந்த நாட்களிலே நாங்கள் அங்கே பலத்தோடு வாழ்வதில்லை. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியானவரால் ஆகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், இந்த நாட்களில் வேத வார்த்தையை பார்க்கிற வேளையிலே வேத வார்த்தை நமக்கு தெளிவான ஒரு சத்தியத்தையும் தெளிவான ஒரு காரியத்தையும் இந்த நாட்களிலே நமக்கு இந்த நாட்களை கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். அதனாலே அருமையான அன்பு பிள்ளைகளே, கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரிடத்திலே இந்த நாட்களிலே திரும்புங்கள், யாக்கோபின் தேவனிடத்திலே இந்த நாட்களில் நீங்கள் விசுவாசத்தை வையுங்கள். இந்த நாட்களிலே அவர் ஆபிரகாமுக்கு செய்ததைப் போலவும் யாக்கோபுக்கு செய்ததைப் போலவும் ஈசாக்குக்கு செய்ததைப் போலவும் அவருடைய சந்ததி சந்ததியார்களுக்கு செய்தது போலவும் யோசேப்புக்கு செய்தது போலும் இந்த நாட்களை அவர் செய்ய இந்த நாட்களிலே வல்லவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னும் மகிமையான காரியங்களை, மகத்துவமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வல்லவராக. ஏனென்றால் அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அவர் சொன்னார், இந்த நாட்களை நான் மரித்தேன், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன், உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார், என்னுடைய கரங்களுக்கு கட்டளை இடுங்கள், இந்த நாட்களிலே நான் உங்களுக்கு அதை செய்வேன் என்று. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு பெலனாக இருக்க வேண்டுமா இருந்தால் நாங்கள் அவரோடு ஐக்கியப்பட வேண்டும். அவரோடு நாங்கள் ஐக்கியப்பட்டு இந்த நாட்களிலே அவரோடு இந்த நாட்களிலே நாங்கள் சேர்ந்திருப்போமா இருந்தால் கர்த்தர் நமக்கு இந்த நாட்களிலே பெலனாயிருப்பார். பாருங்கள், யாக்கோபை குறித்து வேதம் சொல்லுகிறது. யாக்கோபு தேவனோடு போராடின மனுஷனாக இருக்கிறார். அந்த போராட்டத்தின் மத்தியில் இந்த நாட்களை பாருங்கள், யாக்கோபு விடவே இல்லை அவருடைய பாதத்தண்டையை. அருமையான அன்பு பிள்ளைகளே, அந்த பாதத்தண்டையை விடாதபடியினால் அவர் கேட்கிறார், யாக்கோபே, உன்னுடைய பெயர் இனி யாக்கோபு அல்ல, உன்னுடைய பெயர் இஸ்ரவேல் என்று சொல்லி ஆசீர்வதித்து இந்த நாட்களிலே செல்லுகிறதை பார்க்கிறோம். அதே விதமாக ஆண்டோடைய பாதத்திலே இருந்த நாட்களிலே அவருடைய பாதத்தை பற்றி பிடியுங்கள், அவரிடத்திலே கேளுங்கள், ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன் என்று நீங்கள் சொல்லுவீர்களாயிருந்தால் கர்த்தர் அன்றன்றாடு உங்களுக்குரிய ஆசீர்வாதங்களை, உங்களுடைய பிள்ளைகளுக்குரிய ஆசீர்வாதங்களை இந்த நாட்களை தந்து தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார் என்பதை தான் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் இந்த நாட்களிலே உண்மையும் நீதியுமாக இருக்கிறது மட்டுமல்ல, கிரிகை செய்கிற வார்த்தைகளாக இன்றும் அந்த வார்த்தைகள் உயிரோடு இருந்து காரியங்களை செய்கிற வார்த்தைகளாக இருக்கிறபடியினால் வார்த்தைகளை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள். இந்த நாட்களிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். புதிய மாதத்துக்குள்ளே கடந்து செல்கிற வேளையிலே தேவன் உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.